இன்றைக்கி வந்து மல்லி சட்னி எப்படி பண்ணேன்னு சொல்கிறேன். ஒரு கட்டு மல்லி, அதில் நான் பாதி எடுத்திருக்கேன், பெரிய கட்டாக இருந்துச்சு. அதை நல்லா புல்லெல்லாம் இல்லாமல் இலையை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு 2-3 வாட்டி அலசி தண்ணியை நல்லா வடிச்சிடணும். அப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து வதக்குற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 6 7 8 பூண்டு புல் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி விடணும். வதங்கினதுக்கப்புறம் வந்து நான் 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் கீறி போடணும், இல்லாட்டி வெடிச்சிரும் வதங்க வதங்க. அது வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் சில், ஒரு சில் தேங்காவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் வந்து அலசி வச்சுருக்கிற மல்லி இலையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா சுருள வதக்கணும். அப்படியே வதங்க வதங்க அப்படியே நல்லா சுருண்டு வந்துடும். இந்த இப்படி சுருள வதங்கிருச்சா கலர் மாறிடக்கூடாது, பச்சை கலர்லேயே இருக்கணும், கருத்த மாதிரி ஆயிடக்கூடாது. அப்புறம் கருப்பு கலர் ஆயிரும் சட்னி. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி சுருளை வதங்கினோடனே இது கூட வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கணும். உப்பு போட்டுட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் புளியும் போட்டு அதோட சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு நல்லா கிண்டி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி எடுத்துடணும். க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள், கருத்து போயிடாமல் நல்லா பச்சை கலரில் இருந்தால் தான் பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து வதங்கிருச்சு. நல்லா வதங்கினோடனே இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடணும். ஆற வச்சுருக்கேன், ஆறிடுச்சு. இப்போ வந்து ஜாரில் கொட்டிட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். இந்த அளவுக்கு அரைஞ்சதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி தண்ணி ஊற்றி விட்டு நல்லா கிண்டிட்டு இப்போ வழக்கமாக நம்ம தாளிக்கிற மாதிரி எல்லாம் போட்டு தாளித்து ஊற்றிட வேண்டியதான். தாளித்து ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நான் கம்பு தோசை ஊற்றி வச்சுருக்கிறேன். கம்பு தோசையில் ஊற்றி நான் சாப்பிட போகிறேன். இப்படி பார்க்குறதுக்கு நல்லா பச்சை கலரில் இருக்குது பாருங்கள், கலர் மாறாமல். அவ்வளோதான். Thank you.